வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு வேதனையில இருக்காங்க. அப்படி இருந்தாலும் அதே சமயத்துல இது எல்லாமே ஒரு பக்கம் ரொம்பவே ரீலாவும் போயின்னு இருக்கு, ஒரு பக்கம் ரியலாவும் போயின்னு இருக்கு. நம்ம மல்லி பார்த்து பார்த்து பண்ணாலும் மறுபக்கம் அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும் சரியான சொனையுங்க. எந்த நேரம் பார்த்தாலும் அவங்கள ஏதான ஒரு குத்தம் சொல்லினே இருக்காங்க. குத்தம் சொல்லி அவங்கள எப்படி அப்படியே சும்மா கார்னர்ல அட்டாக் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல யோசிச்சு பார்த்துன்னு இருக்காங்க. இப்படியெல்லாம் பண்ண இருக்க இவங்களை என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி இவங்களை தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்தெல்லாம் நம்ம யோசிச்சு தானே ஆகணும். சரி, இப்படியெல்லாம் நடந்துன்னு இருக்க இந்த சமயத்துல கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதோ பாருங்கப்பா, இதுக்கு மேல மல்லி அம்மா உங்களுக்கு பணிவடை செய்வாங்க, அவங்க உங்களோட மனைவி, என்னோட அம்மா. இதுக்கு மேல தேவையில்லாம இவங்க வந்து எதனா பேசினாங்கன்னா அப்புறம் நான் அந்த வீட்லயே இருக்க மாட்டேன், இதுக்கு முன்ன எப்படி நான் போயிட்டேனோ அதே மாதிரி இந்த வீட்டை விட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லுதுங்க. இதை கேட்டதும் தான் பொண்ணு இந்த அளவுக்கு மனசு உடைஞ்சு பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததும், இதுக்கு மேல நான் சண்டை போட மாட்டேன், எப்படி இருக்குமோ அப்படி இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துறாங்க. இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. இதை கேள்விப்பட்ட ராஜேஸ்வரியும் மறுபக்கம் அந்த ரஞ்சிதமும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்ண போறாங்க, அடுத்து என்ன சூழ்ச்சி செஞ்சு இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட விஷயமா நம்ம யோசிச்சுதான் ஆகணும். யோசிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் பயமாவும் இருக்கு, எதனா தப்பு தாண்டா நடந்துருமானு சொல்லிட்டு. இருந்தாலும் என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கின்னு போனாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். இல்லைன்னா வாழ்க்கையில அடிமட்டத்துல இருந்து மேல போறதுக்கு ரொம்பவே அடிபட்டு சின்ன பின்னமாயிரும். சரி பாப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அதே சமயத்துல கரெக்டா நம்ம வெண்பாவோட பெரியம்மா இருக்காங்களா, அவங்க வந்து வராங்க வீட்டுக்கு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் ஒரு பக்கம் அப்படியே சும்மா போட்டு பொழக்கிறதுக்கு தாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விஜய் இதோ பாத்துக்கோ, நான் தான் அப்பவே சொல்லிட்டேன்ல, இனிமே மல்லி இந்த வீட்டுல இருக்க மாட்டா, ஏன்னா நீயும் மல்லியும் ஒன்னாவே இல்ல, அதனால இதுக்கு மேல வெண்பா குட்டியை நான் கூட்டிட்டு போயிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா சொல்றாங்க. இதை கேட்டதை என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம மல்லி ஓடி வந்து, விஜய் என்னோட வீட்டுக்காரரு, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும், என்ன நீ சிசிடிவி கேமரா வச்சு பாத்தியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஜய் என்னமே பேசாம சைலண்டா அப்படியே சும்மா புடிச்சு வச்ச புள்ளையார் சில மாதிரி சைலண்டாவே இருக்காங்க. இந்த சமயத்துல என்ன பேசுறது எது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல இருந்தாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு என்ன உன் இஷ்டத்துக்கு வந்ததும் உன் பாட்டு பேசினே இருக்கா, அப்ப நாங்கெல்லாம் இந்த வீட்டுல எதுக்கு இருக்கோம், நாங்கெல்லாம் வெண்பா குட்டியை பாத்துக்க மாட்டோங்களா, நீங்க எல்லாமே பாத்துப்பீங்க, ஆனா கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, அவளுக்கு அம்மான்னு ஒருத்தி இருக்கணும், இதுல யாரு அம்மா, ராஜோ ரஞ்சிதம் இருக்கா, எங்க தாலி கட்டிக்கிறதா கொஞ்சம் எடுத்து காட்டுங்க, தாலி கட்டுன அம்மா ஒரே ஒருத்தர் தான், அது மல்லி, அவ பாத்துங்கன்னா தான் உண்டு, அவளை நீங்க வெறுத்து ஒதுக்குன்னா அடுத்த செகண்ட் நான் கூட்டின்னு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் ஒரு பக்கம் சரி போனது போச்சு ஆனது ஆச்சு, அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்காம கரெக்டா மல்லி இருக்கலாம், மல்லியை வச்சு நம்ம எப்படி வாழ்க்கையை நடத்துறது, வாழ்க்கையில எப்படி நம்ம அடுத்த கட்ட சூழல்ல ஈடுபாடு பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சுக்கிறாரு. இதுக்கு மேலதான் அவரோட யோசனை வேற லெவல்ல பிரில்லியண்டா இருக்க போது.
அது நடக்குமா நடக்காதான்றது கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் உங்களுக்கே தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.